வேலை இல்லாத வந்தா வேலை தெரிஞ்ச வந்தா வீரமான வேலைக்காரன்.
பாய்.
ஆ, வாங்களேன்.
வாங்களே.
என்ன?
நீ வேலை கிடக்கு பாய்.
என்ன?
ஆட்டோவில்.
ஓ, என்ன செய்யணும்?
ஃபுல்லா தட்டெல்லாம் போடணும் பாய். ஸ்டியரிங் வேலையெல்லாம் இருக்கு.
ஓ ஓ ஓ ஆ ஆ, டேமேஜ் ஆயிருக்குன்னு.
சரியா? ஃபுல்லா இங்க பாருங்க, டேமேஜ் ஃபுல்லா டேமேஜ் ஆகி. சரியா?
ம் ம்
இன்ஜினையும் கொஞ்சம் பார்க்கணும் பாஸ்.
இன்ஜினு ம், பார்ப்போம், பிரச்சனை இல்லை.
வா. ஆ
ஓ, பார்ப்போமே, ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போமா?
பாத்தீங்களா பாஸ், எவ்வளவு மோசமா இருக்கேன்.
ம், இன்ஜினில் கொஞ்சம் வேலை இருக்கு தம்பி.
அப்படி என்ன மாதிரி வரும் பாஸ்?
இதே ஃபுல்லாக செய்கிறேன்டா தம்பி, நல்லா செஞ்சு வருவேன். அந்த மாதிரி வரும். வாகனம் சும்மா டொப் கண்டிஷன்ல இருக்கும். ஒரு 40,000 ரூபா செலவாகும். கூலியெல்லாம் சேர்த்து சாமான்லாம் போட்டு 40,000 ரூபா செலவாகும். சரியா?
நாளைக்கு.
கொண்டு வா வா.
ஆ தம்பி நல்லா தேய்க்கணும். இங்க பாருங்க, இந்த கரல் ஒன்று இருக்கு, இதெல்லாம் இருக்க போடா. சரியா?
பாஸ் என்ன பாஸ், நேற்று உங்கள்ட்ட ஆட்டோ காட்டினேன், பக்கத்து கடையில் ஆட்டோ போட்டியேன் செய்யறதுக்கு.
சரி. ஓ, எங்கடா ஓண்டா?
பாஸ் உன்னை இப்படி இருக்கானுங்கள்.
அது என்னடா செய்யற? நாய்க்கு நல்லது கிட்டுமாடா? அவனெல்லாம் இப்படிதான் நாம நல்லா செஞ்சு கொடுப்போம்னு பார்த்தா அவனை எங்கால குறைய இருக்காங்க கொண்டு போய் கொடுத்து நிப்பானே.
அதான் பாஸ், வார வேலை அங்கெல்லாம் பாஸ் போகுது.
நமக்கு நீ ஒன்று வேலை செய்.
தள்ளுங்க மச்சினா, தள்ளுங்க
உங்களுக்கு மச்சான் உண்டும் பிள்ளைங்க அப்ப அவன்கிட்ட கொடுக்க உங்களுக்கு தங்கச்சியையும் தந்து ஆட்டாவையும் தந்து உங்களை தள்ளி மகன் மச்சான் உங்களுக்கு.
மச்சினா, நித்தாடு நித்தாடு, கொஞ்சம் நித்தாடு.
என்ன மச்சான்,
தள்ளின காணோம். போய் அந்த கடையில போய் சோடான்னு வாங்கிட்டு ஓடியா.
அதுவும் நான் தான் உங்களுக்கு வாங்கி தரணும்.
ஓ ஓ ஓ
ஆ தம்பி, என்னடா போறாய்?
ஆ பாஸ், என்ன பாஸ் என்ன இவனா இப்ப நம்மளை கேவலப்படுத்துவானே பாஸ்.
வா, அப்படி சைட்டுக்கு வா, சைட்டுக்கு வா. தள்ளிட்டு போறீங்க என்ன?
ஆ பாஸ் செல்ற அந்த கதையை எங்க பாஸ் போய் செல்றேன் நான்?
அண்டுவா செஞ்சு கொடுத்து. ஏ ஓ
நீங்க 40 கேட்டீங்க பாஸ். நீங்க 40 கேட்ட கூடன்னு சொல்லி பக்கத்து கேரேஜ்ல பாஸ் 25 பாஸ் கேட்டான்.
ஆ,
நீ குறைய கேட்கானேன்னு சொல்லி கொடுத்தான் பாஸ். கொண்டு போய் ஆட்டா இங்க பாருங்க பாஸ், இங்க பாருங்க, உருந்து ஓட்ட பாஸ் வச்சிருக்கான் பாஸ்.
இதுக்கு தான் தம்பி செல்ற. எப்பயும் ரேட்டை பார்க்க போனா தரமான வேலையை பார்த்து செஞ்சாதான் அந்த காலத்துக்கு இது ஓடுற வாகனம். அதே ரேட்டை பார்க்க போடா, சரியான காசை கொடுத்து செஞ்சா மட்டும்தான் இந்த வாகனம் என்ன செய்யும், பக்காவா ஓடும் ரோட்ல. இப்ப உங்களோட ஓட்டையில அவன் வெட்டி கட்டி ஒட்டாமலுக்கு மேலால பேசிட்ட துறாவி சும்மா ஒட்டி போட்டு உங்களுக்கு பெயிண்ட் ஒன்று அடிச்சு போட்டு தருவான். நீங்க ரோட்டால ஓடி போகல, எல்லாம் கலண்டு கலண்டு விழுந்திருக்குமே.
ஓ சரி பாஸ், அவன் அப்படித்தான் செஞ்சிருப்பான்னு உங்களுக்கு எப்படி பாஸ் தெரியும்?
அட பேயா, அதுவும் எந்த கடை தானே. நல்ல விலைக்கு தரமா வேலை செய்யணும்னு நினைக்கிறவனுக்கு எந்த கடையில வேலை. உன்னைய மாதிரி காசை பார்த்து சும்மா லோக்கலா குறைஞ்ச காசுக்கு வேலை செய்யணும்னு நினைக்கிறவனுக்கு பக்கத்துல கடை வச்சிருக்கேன்டா. ஏன்டா இந்த பிசினஸ் அங்கல அங்கல மிஸ் ஆயிடக்கூடாது. அதுதான் 40,000 ரூபாய்க்கு நல்லா செஞ்சாருன்னு நீ கேட்கல. 25,000 ரூபாய்க்கு சட்டை போட்டு செஞ்சிருக்கே, தள்ளி இருக்கிறியா?
நாம தான் பெருமடையன் ஆயிட்டோம்.